டே அப்பே பார்த்து விளையாடுறா, ஓடி ஆடி விளையாடி கீழே ஊந்துரு போற பார்த்து. அதெல்லாம் தெரியும் பாட்டி, பாத்துக்கிறோம். நீங்களும் வரீங்களா விளையாடலாம்? இந்த வயசுல நான் எங்க ஓடி ஆடி எல்லாம் விளையாடுறதே, நீ ஓடு. சும்மா சொல்லக்கூடாது அலமேலு, இந்த வீடு நல்லா சொகுசா தாங்குதுல்ல, குழந்தைங்க விளையாடுறதுக்கு இடம் இருக்குது, நம்மள மாதிரி பொம்பளைங்க உக்காந்து பேசுறதுக்கு ஒரு இடம் இருக்குது, ஆம்பளைங்க பேசுறதுக்கு ஒரு இடம் இருக்குது, வயசு பிள்ளைங்க பேசுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. ஃபுல்லாக பார்த்து பார்த்து கட்டி வச்சுக்கிறாப்புல சிவகுமார். இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி என்னக்கா பிரயோஜனம்? அந்த ஆளும் பொண்டாட்டியும் தான் இந்த வீட்டில் தங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏதோ ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ குழந்தைய தத்தெடுத்து கூட்டிகிட்டு வந்து வளர்க்குற மாதிரி அவ்வளோ பெரிய பையனை கூட்டிகிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியலக்கா. அந்த பையன் நாளைக்கு என்ன வேலையை காமிச்சிட்டு போக போறானோ எனக்கு ஒன்றும் புரியல. அவன் என்னத்த பண்ண போறான்? அவன் நல்ல புள்ள தானே. மனோஜ் ரொம்ப தங்கமான புள்ள, என்கிட்ட கூட நல்லா பேசுவான் தெரியுமா?
என்ன நம்ம பேர் அடிபடுது?
நல்லா பேசிட்டா நல்ல பையனாயிடுவானா? நீ வேற சும்மா இருக்க, அதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காத. எனக்கு என்னமோ அந்த பையன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வீட்டில் இருக்கிற நகை பணம்னு எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓட தான் போறான்னு தோணுது. ஐயோ அலமேலு, அவ்வளோ அபாண்டமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதே. உனக்கு என்ன தெரியும்னு நீ அவனை பற்றி இப்படி பேசுற? அவன் எவ்வளோ உழைக்கிறான் தெரியுமா? அந்த கம்பெனியில் அவ்வளோ உழைச்சின்னு கிடக்குறானா. சிவகுமார் அவ்வளோ பெருமையாக பேசின்னு கிடக்குறான் எல்லாருக்கிட்டையும். எனக்கு தெரியும், நீ சும்மா இரு, இப்படியெல்லாம் பேசின்னு கிடக்காதே. யார் காதல்னா ஊந்துச்சுன்னு வெய்ய உன்னை ஊருக்கா போட்டுருவாங்க. அவ்வளோ உழைக்கிறான்னா ஏதாவது ஒரு பலன் இல்லாமையா உழைச்சிக்கிட்டு இருப்பான். நாளை பின்ன அந்த கம்பெனியை சிவகுமார் அந்த பையன் பேருக்கே எழுதி வச்சிருவாங்கிற நம்பிக்கையில உழைச்சிக்கிட்டு இருக்கானோ என்னமோ.
ஐயோ, என்ன இவங்க என்னை பத்தி இவ்வளோ தப்பு தப்பா பேசுறாங்க?
ஐயா, என்ன நீ இப்படி எல்லாம் பேசின்னு கிடக்குற? ஒரு சின்ன புள்ளை இவ்வளோலாம் யோசிக்குமா? நீ சும்மா இரு. நீ அப்படியே அந்த புள்ள மேலேயே எல்லாம் சுத்தி எழுதி வச்சா கூட என்ன உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? எனக்கு என்ன பிரச்சனையா? ஏதோ ஒரு அனாதை நாய் வந்து எல்லாம் சுத்தி ஆட்டையை போட்டுட்டு போயிடும், நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேனா? என் புள்ள தான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமகன் தெரியும்ல, அவன் பேருக்கு தான் சொத்தெல்லாம் நியாயப்படி மாத்தி விடணும். இந்த வீட்டில் இருக்கிறவளுங்களாம் பொட்டிச்சு சிரிக்கிங்க தானே, அவளுங்க பேருக்கு எந்த சொத்தையும் கொடுக்கவும் கூடாது, கொடுக்கறதும் நல்லது இல்லை. இந்த வீட்டுக்கு சொத்து கை மாறிச்சின்னு வெய்யி, எல்லாம் என் புள்ள பேர்ல தான் மாறணும். ஐயோ என்ன இது, நீ இப்படி எல்லாம் பேசின்னு கிடக்குற? இந்த எண்ணெல்லாம் வேற இருக்குதா உனக்கு? ஆமா, அனாதை நாய்க்கு சொத்து எழுதி வைப்பாங்க, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா? அதெல்லாம் நடக்க விட மாட்டேன் நான்.
நான் என்ன சொத்துக்காகவா இந்த வீட்டுக்கு வந்தேன்? என்னை பார்த்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை தத்தெடுத்துக்கிறேன், நீ இந்த வீட்டுக்கு வந்துடுறியாப்பான்னு என்னை கூப்பிட்டதுனால தானே நான் வந்தேன். அதுவே இல்லாம எனக்குன்னு ஒரு சொந்தம், எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கணுங்கிற ஆசையில தான் நான் வந்தேன். சொத்துக்காகவா நான் வந்தேன்? ஏன் இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க என்னை பத்தி ஒன்றும் தெரியாம? என்ன அனாதை நான் ஏங்குறாங்களே. ஷோ கடவுளே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த பாரு அலமேலு, அந்த புள்ளிய சும்மா அனாதை நாயெல்லாம் சொல்லின்னு கிடக்காது. அந்த பையனுக்கு மும்பையில் பெரிய குடும்பம் இருக்குது, பெரிய நகை கடைக்காரரோட பையன் அந்த பையன். நீ ஒன்றும் சாதாரணமெல்லாம் பேசின்னு கிடக்காதே. அவங்க வீட்டில் ஏதோ அவனுக்கு வேற ஏதோ பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்துருக்குறாங்க, அதனால தான் அந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேருந்து ஓடியாண்டுக்கிறான். இந்த மணிமேகலையை சின்ன புள்ளையிலேருந்து அவன் காதலிச்சுன்னு இருந்திருக்கிறான். அதனால தான் மணிமேகலையை தேடி இந்த ஊருக்கு ஓடியாந்தான். அவன் ஒன்றும் அனாதை பையன்லாம் கிடையாது, அந்த பையனுக்கு தனியாக ஒரு குடும்பம் இருக்குது. ஆனால் அவன் மேலே யாரும் பாசம் காட்டல, அவனுக்கு பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு ஓடியான்ட்டான் அந்த பையன். அந்த பையன் ரொம்ப தங்கமான பையன். நீ தேவையில்லாததெல்லாம் பேசின்னு கிடக்காத, உனக்கு ஒன்றும் தெரியாது.
இதெல்லாம் அவன் சொன்ன கட்டுக்கதையா இருக்கும், நீங்களே நம்பி நெருங்க. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எனக்கு அந்த பையன் பேருக்கு இந்த வீட்டில இருந்து ஒரு குண்டு மணி கூட சொத்தா போகக்கூடாது, அவ்வளவுதான். எல்லாமே என் புள்ள பேருக்கு தான் வரணும். அவன் தான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமகன், அவன் பேருக்கு தான் எல்லாமே வரணும். நொட்டு வாங்க வா, உன் புள்ள பேருக்கு எல்லா சொத்தியும். ஆளு பேரு நல்லா பேசுது. ஏன் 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 புள்ள பேருக்கு ஏன் சொத்து கொடுக்க மாட்டாங்க? அவன் தானே இந்த வீட்டோட மூத்த மருமகன். நீ என்ன இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? உன் புள்ள வேணா இந்த வீட்டுக்கு மூத்த மருமகனா இருக்கலாம், ஆனா சொத்துக்கு உரிமைப்பட்டவன் அவன் கிடையாது. கார்த்தி இருக்கிறானே, அதான் அர்ச்சனாவை கட்டுனானே, அவன் தான் இந்த சொத்துக்கெல்லாம் உரிமையானவன் நியாயப்படி. ஏன்னா புஷ்பா ஒன்றும் சிவகுமாருக்கும் பார்வதிக்கும் பிறந்த பொண்ணு கிடையாதே, பார்வதியோட தங்கச்சி பொண்ணு தானே இந்த புஷ்பா. அப்படி இருக்கும்போது எப்படி தங்கச்சி பொண்ணுக்கு எல்லா சொத்தையும் கொடுத்துருவாங்க? அப்படியெல்லாம் தரமாட்டாங்க. அவங்க பெத்த பொண்ணான அர்ச்சனாக்கும் நந்தினிக்கும் தான் சொத்தெல்லாம் சேரும். அதுலேயும் மூத்த பொண்ணு அர்ச்சனா இருக்கிறாளே, அவ புருஷன் கார்த்திக்கு தான் எல்லா சொத்தும் போய் சேரும். நீ வேணா பாரு, அப்படித்தான் நடக்கும். கடைசி வரைக்கும் இந்த குண்டுச்சி சனியனால எனக்கு ஒரு லாபமும் வந்து சேர போறது கிடையாது. சனியம் பிடிச்சவ எதுக்கு தான் என் புள்ளைய கட்டினாலோ தெரில, என் புள்ள எதுக்கு தான் அவளை தேடி பிடிச்சி காதலிச்சானோ தெரில. சீ, ஏன் போத நிறுத்தே, சும்மாலாம் பேசின்னு கிடக்காத. சொத்து சொத்து நனைஞ்சின்னு கிடக்குற நீ. அந்த பொண்ணு என்னதான் இந்த வீட்டோட சொந்த பொண்ணு இல்லைனாலும் அந்த சிவகுமார பார்வதி அந்த பொண்ணுக்கு என்ன மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எவ்வளோ நகை போட்டாங்க, 100 சவரன் கேட்டு வாங்கினால நீ கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எல்லாத்தையும் செஞ்சாங்க தானே. நீ எப்படி நின்று பேசின்னு கிடக்குது பாரு. இது எல்லாத்தையும் தாண்டி உனக்கு சொத்தை வர தூக்கின்னு வந்து கொடுப்பாங்க உன்னோட இதுல வாயில நல்லா வந்துட போகுது. சீ, இந்த புஷ்பா சனியனை எனக்கு என் பிள்ளைக்கு கட்டி வைக்க விருப்பம் இல்லைனாலும் இது நல்ல பெரிய வீடாச்சே, வசதியான வீடாச்சே, ஆம்பளை வாரிசு இல்லாத வீடாச்சே. என் புள்ளைய கட்டி கொடுத்தா நாளை பின்ன சொத்தெல்லாம் இவன் பேர்ல வந்துருங்கிற நம்பிக்கையில தானே நான் கட்டி கொடுத்தேன். இப்ப அதுவும் நடக்காதா? சீ, என்னத்த பண்றதோ, எல்லாம் என் தலை எழுத்து. கடைசி வரைக்கும் அந்த குண்டச்சி சனியை வெறும் சிரிக்கியாதான் சுத்திக்கிட்டு இருப்பா போல. ஐயா, இதுக்கு என்ன சொன்னாலும் மண்டையில ஏறாதுமா. கிளி புள்ளிக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லாத்தையும் சொன்னா கூட பழைய குருடி கதவை திரடிங்கிற மாதிரியே பண்ணின்னு கிடக்குது. சீ.
வீட்டுல அடிக்கிற மசாலா வாசனையே பசியை தூண்டிக்கிட்டு இருக்குது. மாமா, பிரியாணி எப்பதான் ரெடி ஆகும்? ரெடி ஆயிரும்பா, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்க. அது வேற எதனா ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வந்து தருவாப்பா, சாப்பிட்றியா? நான் என்ன குழந்தையா மாமா ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு? சாப்பாடு ரெடி ஆகட்டும், அதையே சாப்பிட்டுக்கிறேன் பொறுமையா. ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு எதனா வயசு இருக்குதா என்ன? பசிச்சா வீட்டுல இருக்கிறது எதனா எடுத்து சாப்பிட வேண்டியதான். அதுவும் சரிதான் மாமா. ஆனா எனக்கு எதுவும் வேணாம், நான் பொறுமையா வெயிட் பண்ணியே பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன். பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, மீன் ஃப்ரைன்னு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடம் வேணும்ல, அது வரையும் வயிறை ஃப்ரீயாவே விட்டுக்கிறேன். சூப்பர்ப்பா லோகநாதா. அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன்பா. கேளுங்க மாமா. அது நம்ம நந்தினியும் மணியும் உங்க கம்பெனில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குங்களே, எப்படி வேலை செய்யுதுங்க ரெண்டும்? குறிப்பா மணிமேகலை எப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா? வேலை எல்லாம் செய்யறாளா? குழந்தைங்க ரெண்டும் நல்லபடியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காளுங்க. அதுவும் இல்லாம நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க, அதுதான் முக்கியமே. நீ சொல்றது கேக்குறப்பவே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. இந்த நந்தினியே நல்லா வாய் பேசுவா, அவ ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுவான்னு நினைச்சேன். ஆனா இந்த மணிமேகலை சோத்து முட்டியாச்சே, சாப்பிட்டுக்கினே தான் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் வருதா முதல்ல? எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது தான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் நல்ல வேலையும் செய்யறா. ஆனா என்ன அவகிட்ட இருக்கிற பிரச்சனை அந்த சாப்பிடுறது தான். ஃப்ளோர்ல யாரும் சாப்பிடக்கூடாது மாமா. ஆனா அவ எப்படியாவது திருட்டுத்தனமா எதையாவது தின்னுடுறா. என் கண்ணிலேயே பல தடவை மாட்டியிருக்கிறா. ஆனா நான் கண்டுக்காம போயிருவேன். ஆனா வேற யாரு கண்ணிலேயாவது மாட்டுனா அங்கேயே திட்டுவாங்க. நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், ஃப்ளோர்ல எல்லாம் தின்னாதமான்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்குது.
இந்த தின்ற விஷயத்துல யார் சொன்னாலும் எதையும் கேட்காது. இது நீ விட்டுருப்பா, நீ கண்டுக்காத, நீ எதுவும் சொல்லவும் சொல்லாத. அது யார்கிட்ட திட்டு வாங்கின்னு போட்டோம். டேய் ஏன்டா குழந்தைடா இது? குழந்தையா இது? ஸ்நாக்ஸுக்குன்னு தனியா பையெல்லாம் தூக்கின்னு போதான்டா. ஷில்பா என்கிட்ட ஃபோன் பண்ணி புலம்புது. என்னடா இது, ஸ்நாக்ஸுக்குன்னு எதனா ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு போனா பரவாயில்ல, பையையா தூக்கிட்டு போச்சு. அட ஆமா மாமா, மஞ்சள் கலர்ல ஒரு பைய எடுத்துட்டு வருவா. அதுல ஃபுல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டமா தான் இருக்கும். மிக்சரு, அதுக்கப்புறம் இந்த சிப்ஸ், அதுக்கப்புறம் பட்டர் பிஸ்கெட்டு, கிரீம் பிஸ்கெட்டு, உப்பு பிஸ்கெட்டு, மசாலா பிஸ்கெட்டுன்னு வெரைட்டி வெரைட்டியா வச்சிருப்பா. சில நேரத்துல மசாலா வடையெல்லாம் கூட வச்சிருப்பா, அதுல உளுந்த வடையெல்லாம் கூட வச்சிருப்பா. ஐயோ இந்த பொண்ணு நிறைய எடுத்துட்டு வருவா மாமா. எல்லாத்தையும் ஃப்ளோர்ல உட்காந்து தின்னுக்கிட்டு இருப்பா. அது மட்டும் தான் அவகிட்ட மைனஸ். அப்படியே தனியா எடுத்துட்டு போய் தின்னா கூட பரவாயில்ல, ஃப்ளோர்ல வச்சு தின்னுவா அந்த பொண்ணு. சோத்து மூட்டைன்னு ஆபீஸ்லயும் பேர் வாங்கிடுவாதப்போ. ஆமா மாமா, இந்நேரம் பேரெல்லாம் வச்சிருப்பாங்க பசங்க. அது சரி. டே மனோ, நீ என்னடா மூஞ்ச தொங்க போட்டுன்னு போயிட்டு இருக்கிற, என்னடா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் நார்மலா தான் இருக்கேன். நீ நார்மலா இருந்தா அவன் ஏன்டா அப்படி கேட்க போறான்? உன் மூஞ்சே டல்லா இருக்கு, எதனா பிரச்சனையா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, எந்த பிரச்சனையும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் டயர்டா இருக்கேன், அவ்வளவுதான். ஆமா ஆமா, குழந்தைக்கு டயர்டா இருக்கத்தானே செய்யும். நேத்தெல்லாம் கம்பெனியில வேலை பார்த்துட்டு 10 மணிக்கு தானே வீட்டுக்கு வந்தான். புள்ள டயர்டா தான் இருப்பான். நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கப்பா. அதேதான் மாமா, அதேதான், ரெஸ்ட் எடுக்கணும் எனக்கு கொஞ்சம், அவ்வளவுதான். சரிப்பா, அப்ப போய் ரெஸ்ட் எடுப்போம். இல்லைன்னா மணிமேகலை பின்னாடி தான் உட்காந்துருக்காரா, அவகிட்ட போய் பேசுப்போ. சமையலெல்லாம் ஆனதான் நான் உன்னை கூப்பிடுறேன். ஆ சரிங்கப்பா. நல்ல பொறுப்பான பையன், இந்த சின்ன வயசுல எவ்வளவு பொறுப்பா இருக்கான். அது என்னமோ சரிதான்ப்பா. அதனால தானே சிவா அவனை நம்பி அவ்வளவு பெரிய கம்பெனியை ஒப்படைச்சிருக்கிறான். பையன் சும்மா தீயா வேலை செய்யறான் தெரியுமா கம்பெனியில. அவ்வளவு பெருமையா பேசுவான் சிவா என்கிட்ட. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது மாமா. இனிமேல் என் மாமனாருக்கு கம்பெனியை யாரை பாத்துக்க போறாங்கிற கவலை இருக்காது. அப்படித்தானே மாமா? நான் சொல்றது சரிதானே? அதேதான்ப்பா, அதேதான். வீட்டுல ரெண்டு மருமவன் இருக்கிறீங்க. உன்கிட்டயே நான் கேட்டேன் கம்பெனியை பாத்துக்கிறியாப்பான்னு, கார்த்திகிட்டையும் கேட்டேன் கம்பெனியை பாத்துக்கிறியாடான்னு. ரெண்டு பேருமே முடியாதுன்னு உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் நான் என்ன பண்றதுன்னு தான் உட்காந்து மூச்சுன்னு இருந்தேன். அப்புறம் தான் ஆண்டவனா பார்த்து எனக்கு இப்படி ஒரு அம்சமான புள்ளியை கொடுத்துருக்குறான். இப்போ என் புள்ள மனோஜ் எல்லாத்தையும் பார்த்துப்பான்பா. எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் இனிமேல் ஜாலியாக சுத்துவேன். சரிதான் மாமா, ஆனா நான் என்னோட ப்ரொஃபஷன் வேற, கார்த்தியோட ப்ரொஃபஷனு வேற. அதனால தான் எங்களால பாத்துக்க முடியல. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஐயா, நான் அதெல்லாம் என்னைக்கும் தப்பா எடுத்துக்க மாட்டேன். ஆனா என்ன, நீங்களாம் முன்ன நின்று செஞ்சிருந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், அவ்வளவுதான். விடு விடு, அதான் இப்போ இவன் இருக்கிறான்ல, அவன் பார்த்துப்பான் எல்லாத்தையும். ம் சரிங்க மாமா, பசிச்சுக்கிட்டே இருக்குது மாமா. பேசாம நான் போய் ஒரு மீன் துண்டு கேட்டு வாங்கிட்டு வந்துருவா? போப்பா, உனக்கு கொடுக்காமையா? தாராளமா கொடுப்பாங்க. பின்னாடி தான் மீன் வறுத்துன்னு இருக்கிறாங்க, போ. போயிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு வேணும்னாலும் ஒரு ஒரு பீஸ் வாங்கிட்டு வரேன். எங்களுக்கெல்லாம் வேணாம்ப்பா, நீ போ. மணிமேகலை ஒரு சோத்து மூட்டைன்னா இவனும் ஒரு சோத்து மூட்டை தான்ல. ஏய், அவன் உன் மூத்த மருமவன்டா, எதுக்குடா இப்படி எல்லாம் பேசுற நீ? ஏ போடா, நான் என்னடா தப்பா சொல்லிட்டேன்? முன்ன நாளும் இவனை நல்லா கேவல கேவலமா திட்டுவேன். ஏன்னா ஃபுல்லா அவங்க அம்மா பேச்சை கேட்டுன்னு சுத்தினு தான். இப்போ ஏதோ புஷ்பா மேல பாசமா இருக்கிறதுனால இவன் மேல கொஞ்சமாவது நான் பாசம் காட்டுறேனே. விடுறா, எனக்கு ஆனா வாயை கண்ட்ரோல் பண்ண முடியலடா. ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னே தோணின்னு இருக்குடா அவனை. டேய் டேய், அமைதியா இருடா, எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்குடா. நீ எதையாவது ஆரம்பிச்சு வச்சிடாதடா பழையபடி. சே சே சே, நானா எதையா ஆரம்பிக்க மாட்டேன்டா. ஆனா மாட்டினான்னு வையேன், இவன் வச்சு செஞ்சு விட்டுருவான்டா. ஏய், அவன் என்னடா பண்ணான் உன்னை? எதுக்குடா இப்படி எல்லாம் பேசின்னு இருக்கிற?
ஏய், அவனாலலாம் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுடா, அது மேட்டர் இல்ல. அப்புறம் வேற என்ன விஷயம்டா? இப்ப என்ன டேஷுக்குடா அவங்க அம்மா ஒத்திக்கின்னு வந்து மறுபடியும் வீட்டுல வச்சுன்னு இருக்கிறான் அவன். அந்த எதிர் வீட்லயே கடந்துன்னு போட்டுன்னு விட்டுற வேண்டியது தானே, மாசம் மாசம் காசு குத்து பாத்துக்க வேண்டியது தானே. எதுக்குடா இப்ப சனியனை தூக்கி பனியன்ல போட்டான் அவன்? அதுக்கு தான் கோவமா இருக்கிறியா நீ? ஏன்னா அவங்க அம்மாவுக்கு அடிபட்டதுன்னு போனான், இந்த என் பொண்ணும் கூட சேர்ந்து போச்சு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதும் இல்லாம திரும்பி வீட்டுக்கு வேற கூட்டின்னு வந்து வச்சிருக்குதுங்க. என்னத்த சொல்றது, என் பொண்ணை சொல்லணும்டா, சரியான தத்தியா இருக்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அது அந்த பொம்பளை தான் அவ்வளோ மோசமான பொம்பளைன்னு தெரியுது இல்ல, என்னத்துக்கு மறுபடியும் வீட்டில் சேர்க்கணும்? புருஷங்கிட்ட சொல்லி அதெல்லாம் வேணாம், எதிர் வீட்லயே இருக்கட்டும், அவங்க தனியாவே இருக்கட்டும், நம்ம பாத்துக்கலாம்னு சொல்ல வேண்டியது தானே. அதுக்கெல்லாம் வாய் வராது, அதுக்கு சரியான புல பூச்சி அது. சரி விடுடா, அந்த பொம்பளையும் கொஞ்சம் திருந்தின மாதிரி தான் தெரியுது. அப்புறம் புஷ்பா கிட்ட எல்லாம் கூட நல்லா பாசமா தான் நடந்துக்குதாமே. புஷ்பா கூட சொன்னாலேடா, அந்த பொம்பளை ஒழுங்கா தான் இருக்கும்னு தோணுது. இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் பண்ணாதுடா. அப்படியே எதனா பண்ணுச்சுனாலும் நாமளாம் தான் இருக்கிறோம்ல, பாத்துக்கலாம். கரெக்டு தான், இருந்தாலும் அது மேல ஒரு கண்ணு வச்சுக்கணும்டா, அப்பதான் சரியா இருக்கும். என் பொண்ணு எதனா டார்ச்சர் பண்ணிச்சுன்னு வை, இந்த தடவை மாவனை நைட்டோட நைட்டா ஆள் அனுப்பி அதை மண்டையெல்லாம் உடச்சிருவான் நானு. டேய் அமைதியாடுறா, லோகநாதன் காதுல ஊந்துரு போகுது. அவன் காதுல எல்லாம் விழாதுடா, நீ வேற. அவன் பின்னாடியே செட்டில் ஆயிருப்பான், இந்நேரம் தட்டை வச்சுக்கின்னு மீனுக்கு வெயிட் பண்ணின்னு கிடப்பான். சும்மாறா நீ, அநியாயத்துக்கு வாடுறடா அவனை. என் மருமவனை நான் வாராம வேற யாரா வாருவா? அது சரி,
ஏ கீழே இறங்கி தொலைங்களேன். ஐயோ கடவுளே, வீட்டில் 7 சின்ன பசங்க இருக்குது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறீங்களே வேலையெல்லாம் என்னால் தாங்க முடியல. அதுங்களை கூட சமாளிச்சிடலாம் போல இருக்குது. குரங்காட்டம் எப்படி உட்காந்துருக்குதுங்க பாரு. ஒரு எருமைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு எருமை இந்த வீட்டுக்கு மருமவளாக போகுது. ஐயோ நான் என்ன பண்ண போறேன்? ஏய் ரெண்டு பேரும் கீழே இறங்குங்க, இல்லைன்னு ஏன் தோசை கரண்டியை வச்சு தொடையிலே அடிப்பேன் ரெண்டு பேரையும்.
இங்க பாருங்க அத்தி, மீன் கொடுத்தீங்கன்னா நாங்க தன்னால இறங்கி வர போறோம். லோகு மாமாக்கு மட்டும் 2 பீஸ் மீன் கொடுத்தீங்கல்ல, நாங்க கேட்ட மட்டும் ஏன் கொடுக்க மாட்டீங்க?
செஞ்சு முடிச்சுட்டு தரலாமேன்னு பார்த்தேன், மாப்பிள்ளை வந்து கேட்டதுனால கொடுத்துட்டேன். அதில் என்னடி இருக்குது இப்போ? சரி இறங்குங்க தரேன்.
ப்ராமிஸ் பண்ணுங்க, அப்பதான் இறங்குவோம்.
அதுவும் சாதாரண ப்ராமிஸ் எல்லாம் வேணாம், பிங்கி ப்ராமிஸ் பண்ணுங்க, அப்பதான் இறங்குவோம்.
எதே பிங்கி பிராமிஸா? சி கீழே இறங்குங்க ரெண்டு பேரும். குரங்குங்களா இறங்குங்க கீழே. இருடி ஏ இவள உன் அம்மாவுக்கு ஃபோனை போட்டு சொல்கிறேன் இரு, இன்னொரு தடவை நீங்கள் வந்த மாதிரி தான்.
போனை போட்டு சொல்லுங்க அத்தை மொத வேலையா, அப்பதான் அத்தையும் கொஞ்சம் திட்டுவாங்க. நீங்களும் இன்னும் திட்டுங்க அத்தை. எப்படி உட்காந்துருக்குங்க பாரு, நல்லா பச்சை பச்சை திட்டுங்க அத்தை.
டே ராகுலே, உன் பொண்டாட்டி சொன்னது கேட்டியா? உங்களை பச்சை பச்சை திட்ட சொல்கிறா, திட்டவாடா?
அம்மா
அம்மா பச்சையா திட்ட வேணாம், செகப்பாவும் திட்ட வேணாம், எங்களுக்கு அந்த ஃப்ரையை கொடுத்துட்டீங்கன்னா பேசாம போயிருவோம்.
ஏ பாரு, அந்த ஃப்ரை அதை பசங்களுக்கு கொடுத்துருப்பாரு. ஏய் இல்லை நீங்கள் வாங்க, நானே எடுத்து தரேன், வாங்க ரெண்டு பேரும்.
ஆமாம்மா நீங்க அங்கேயே உட்காருங்க, ஃப்ரை இங்கே தானே இருக்குது, நாங்களே எடுத்துக்கிறோம். ஏ மணி வாடி எடுத்துட்டு போவோம்.
சரிடா ராகுலு.
ஏய் அடுப்பில் சுட்டுக்கு போறீங்க, பார்த்து நில்லுங்க.
பாத்துக்கிறோம் அத்தை, நாங்க தள்ளிட்டா இருக்கிறோம். டேய் ராகுல், 4 துண்டு இருக்குதுடா, அப்படியே தூக்கிடு, தட்டோட தூக்கிடுறா, ரெண்டு ரெண்டு எடுத்துக்கலாம்டா, தூக்கு தூக்கு, அப்படியே தூக்கு,
பயமுறுத்தாதுடி, அடிக்க போறாங்க.
ஓடிடலாம்டா, தூக்கு.
சரிடி பிசாசு, எடுத்துட்ட வாடி ஓடலாம்.
எங்கன்னா வளர்ந்த பசங்க மாதிரி பண்ணுதுங்களா பத்தியா இதுங்க?
அத்தை இங்க பாருங்க, தட்டோட தூக்கிட்டு போயிருச்சுங்க எல்லா மீனையும்.
அட பீசாசுங்களா, அடியே சுகே, அதுங்களை போய் நம்பி எடுக்க விட்ட பாரு நீ. ஐயோ கடவுளே, எனக்கு என்ன பாரு தெரியும், ஆளுக்கு ஒரு ஒரு துண்டு எடுத்துட்டு போயிருங்கன்னு நினைச்சேன், தட்டோட தூக்கிட்டு போயிருச்சுங்க.
சரி போட்டோம், நான் போய் கிச்சன்ல வேற தட்டு எடுத்துட்டு வரேன். நீ மீன் அதுல போட்டு வை.
அத்தை எப்படி அத்தை உங்களால எல்லாம் சிரிக்க முடியுது? அதுங்க என்ன பண்ணாலும் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏன்னா அவ வாழ்க்கையில இந்த மாதிரி சோத்தை திருடுனவங்களை பார்த்தது இல்ல, அதனால தான் இப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறா. என்ன பாரு நீ, குழந்தைங்க ரெண்டும். யார் அதுங்களா? கோட்டானுங்கடி ரெண்டும்.
எந்த ஒரு உணவா இருந்தாலும் முத நம்ம கண்ணு தான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் நம்ம மூக்குல முகர்ந்துகிட்டே நம்ம வாயால தின்னோன்னு வையே, நம்ம உடம்புல இருக்க நாவி கமலங்களுக்கும் அந்த உணவு போய் சேரும்.
என்னதே நாபி மலமா?
அறிவு கட்டவனே, மலம் இல்லடா நாபி கமலம்.
அப்படின்னா
அது ஒரு பேச்சு வாக்குல சொல்லுவாங்கடா. என்னடா நீ அதெல்லாம் போய் என்ன நீ என்கிட்ட கேட்டுன்னு கிடக்குற? எனக்கு கொஞ்சம் தெரியாதியா? சரி விடு. நம்ம உடம்புல இருக்கிற நாடி நரம்பு அங்கோ பங்கோ ஜுங்கோ டங்கோன்னு எல்லாத்துக்கும் இந்த உணவு போய் சேரும். போதுமா?
இப்போ புரியுற மாதிரி இருக்குது. சரி நம்ம தின்னு ஒண்டி, கண்ணால சாப்பிட்டாச்சு, மூக்கால முகர்ந்தாச்சு, இப்போ வாயால தின்னு ஒண்டி, அதுக்கப்புறம் என்னடி பண்ணணும்?
அப்புறம் என்ன, இந்த மீன் தின்னு போட்டு மறுபடியும் தட்டு தூக்கிட்டு போய் நிப்போம். மீனை போடுவாங்கல்ல.
போடுவாங்க வா மூஞ்சிலேயே நாலு. ஏண்டிய இதுவே நம்ம திருடிட்டு வந்த மீன், இதுல மறுபடியும் போய் தட்டு தூக்கிட்டு போய் நிப்பியா? என்ன தைரியம்டி உனக்கு?
சரி விட்டுடா, வேற யாருக்காவது கொடுப்பாங்கல்ல, அவங்க தட்டுல இருந்து திருடிட்டு வந்து தின்னுவான். அவ்வளவுதான், எல்லாத்துக்கும் வழி இருக்குதா. இப்ப துண்ணு மீனை.
சரிடி. இதுங்களெல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு இன்னும் நான் நம்பின்னு இருக்கிறேன் பத்தியா, என்ன செருப்பாலேயே அடிச்சுக்கணும். ஹாய் நந்தினியே. சீ, வெக்கம் கிட்ட நாய்ங்களா, மானம் கிட்ட ஜென்மங்களா, அறிவு கிட்ட எருமைங்களா, எப்படி சட்டியோட்ட உட்காந்து மீனை தின்னுக்கிட்டு இருக்காங்க பாரு. கொஞ்சம் போது சூடு சொரண மானம் ஈனம் ஏதாவது இருக்குதா உங்களுக்குலாம்? ஏண்டி ஹாய் தானே சொன்னேன், அதுக்கு எதுக்கிட்டு இப்படி திட்டுற? பின்ன என்ன விட்டுட்டு மீனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னை கூப்பிட்டு ஒரு வாய் கொடுக்கலாம்ல?
மீனை திருடணும்னு பிளான் போடும்போது உனக்கும் கொடுக்கணும்னு தாண்டி நினைச்சோம்.
கொடுத்துருக்க வேண்டியதானே? மீனை திருடுனதுக்கு அப்புறம் மறந்துட்டோண்டி. என்ன ஜென்மமா இருப்பீங்களோ நீங்க. சிக் போங்க, நான் போறேன். சரிடி நந்தினி போயிட்டு வா. என் மணி வாடி நம்ம சாப்பிடுவோம். பாரு இவனை. டேய் நீ எல்லாம், டேய் இது தின்னதுக்கு அப்புறம் உனக்கு வயிறு நல்லா கலக்கி விட்டுட்டு உனக்கு அப்படியே பேதி புடிங்கிட்டு அடிக்கும்டா பாரு, கக்கூசே வெடிக்கும். கக்கூசு வெடிக்கும் மாமே. நான் பார்க்காத கக்கூசா? சே இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டே? என் மணி வாடி தின்னுவான்.
ராகுல கக்கூசி வெடிக்கணும்னு என்னடா அர்த்தம்?
இப்ப அதை அவசியமா நான் சொல்லியே ஆகணுமா?
சொல்லுடா, ஆசையா இருக்குது கேட்கணும்னு.
எல்லாம் மணி கேப்ப. சரி காதை கொண்டா அது ஒண்ணு இல்லடி மணி, நம்ம போறப்போ சில நேரம் செதறோம்ல, அதைத்தான் கக்கூசு வெடிக்குன்ட்டு போறா.
சொல்லு. சீ ஐயோ டேய், ஐயோ இதை வேற கிட்ட வந்து வேற கேட்டனே நானு. இப்ப இந்த மீன் எப்படி தின்னுவேன் நானு? ஐயோ
இப்படித்தான் தின்னணும்.
என்னால அப்ப கூட சாப்பிட முடியலையே. முத தடவை என் வாழ்க்கையில சாப்பிட முடியாம திணறி நிக்கிறேன் நானு.
சரி கூட்டிட்டு சொல்ல, நான் சாப்பிட்டு காட்டுறேன் உனக்கு எப்படி சாப்பிடணும்னு. குடு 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 குடு.
குடுக்குறாங்க வா.
ஏய் என் பங்கு இன்னும் அதுல தாண்டி இருக்குதே, கொடுத்துட்டு போடியே.
குடுக்குறாங்க வா. எப்படியோ கக்கூஸ்ல போய் எல்லாத்தையும் சதறடிக்க போறேன். அப்புறம் என்னத்துக்குடா நீ தின்னணும்? போடா.
அடி பாவி, அதுக்கு நான் முதல்ல சாப்பிடணுமேடி. இங்க பாரு மனோ, நீ தேவையில்லாம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியோன்னு தோணுதுடா எனக்கு. அவங்களாம் ஒரு ஆளாடா, அவங்க என்னமோ சொல்லிட்டாங்கங்கிறதுக்காக நீ இப்படி ஃபீல் பண்ற. எப்படிடா ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்? அவங்க என்ன அனாதை நாயிங்கிறாங்க. அதுவும் இல்லாம நான் சொத்துக்காக தான் இந்த வீட்டில் இருக்கிறேன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் எப்படிடா என்னால் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும்? நானும் மனுஷன் தானே, என்னால் முடியலடா. அவங்க பேசுனதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நம்மளை பிடிக்காதவங்க நம்மளை பற்றி 1000 விஷயம் சொல்லுவாங்கடா. அது எல்லாத்தையும் நம்ம மண்டையில் போட்டுக்கிட்டு இருந்தோம்னு என் லைஃப் நிம்மதியாக இருக்காது. நீ ஃப்ரீயாக விடு. அந்த பொம்பளைக்கு உன்னை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஏதாவது தெரிஞ்சா கூட பரவாயில்ல, ஆனால் உன்னை பற்றி அது தெரிஞ்சாலும் பேசும்டா. அந்த அளவுக்கு டாக்ஸிக்கான ஆள் அது. அது ஏதோ திருந்திருச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு அதுலெல்லாம் நம்பிக்கை இல்லைடா. புஷ்பாக்கா மாமியார் எந்த ஜென்மத்திலையும் திருந்தாது, அது எனக்கு நல்லா தெரியும். அதனால அது பேசுறதெல்லாம் ஒரு மேட்ராவே எடுத்துக்காத. நீ ஃப்ரீயாக விடு. நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், அதை விட மணிக்கு நல்லா தெரியும். நீ விட்டுடு, மற்றவங்கள பாரு, அந்த கிழவியை பார்க்காத, ஓகேவா? சரியா தாண்டா சந்தோஷ் சொல்ற. ஆனால் நான் அவங்களுக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்? என்னை எதுக்கு இப்படி பேசுறாங்க? அந்த ஒரு கேள்வி தாண்டா என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. டேய், நீ அந்த கிழவிக்கு எந்த கெடுதலும் பண்ணல தாண்டா. ஆனா நீ நல்லதே பண்ணியிருந்தாலும் அந்த கிழவியை ஒன்னு அப்படிதான்டா பேசும், புரிஞ்சுக்கோடா. புஷ்பாக்கா எவ்வளவு நல்லவங்கன்னு தெரியும்ல, அந்த கிழவியை எந்த அளவுக்கு கேர் எடுத்து பாத்துக்கிறாங்கன்னு உனக்கு தெரியும்ல. அப்படி இருக்கும்போது அவங்களையே அது அவ்வளோ மட்டமா பேசுது, அவ்வளோ டார்ச்சர் பண்ணுது. அப்ப நீ எல்லாம் ஏமாத்துறோம்டா. கரெக்டு தான் இல்ல? கரெக்டு தான்டா நான் சொல்றது. நீ தேவையில்லாம ஃபீல் பண்ணாத. மணி இப்படி உன்னை பாக்குறதுக்கு விரும்ப மாட்டா. நீ இப்படி சேடா இருக்காத, நீ ஜாலியா இரு, சரியா? அவளுக்காகவாவது ஜாலியா இரு. சரி மச்சான், நான் இனிமேல் அந்த கிழவி என்ன சொன்னாலும் கண்டுக்க போறது இல்லடா. எனக்கு நேராவே எதனா சொன்னாலும் பிடிச்சி திட்டி விட்டுறேன். அவ்வளவேதான். உனக்கு திட்டுறதுக்கு தயக்கமா இருந்தாலும் பரவாயில்ல, தைரியத்தை வர வச்சுக்கிட்டு திட்டிரு. என்ன அப்படி இல்லைன்னா மிரட்டி விடுறா. சிவா மாமா கிட்ட சொல்லிடுவேன் எல்லாத்தையும், மிரட்டி விடு, பொட்டி போமா அடங்கிடும். <laughs> அப்பா பேரை சொல்லி மிரட்டவா? அவரு தான் பயங்கரமான ஆளாச்சு. அவர் பேரை வச்சே நிறைய பேரை மிரட்டலாம். கூட்டின்னு போயிட்டு கூட காட்டணும்னு அவசியம் இல்லை. <laughs> அது என்னமோ சரிதான்டா. சப்பா, என் நண்பன் சிரிச்சிட்டான். எனக்கு இது போதும் மச்சி. வா, நம்ம போய் நல்லா மூக்கு பிடிக்க தின்னுட்டு வருவோம். வா சாப்பிடலாம். அது என்னடா மூக்கு பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்றது? எதனால அப்படி? டேய், உனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியாதுல்ல. சில வார்த்தையும் உனக்கு புரிய மாட்டேங்குதுல்ல தமிழ்ல. என் அம்மா மாதிரியே தான் இருக்கிற. அம்மாவும் இப்படித்தான் எல்லாத்துக்கும் எதையாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இதுக்கு என்ன பதில் சொல்றது? மூக்கை பிடிக்க சாப்பிட்றதுன்னா எனக்கே தெரியல மச்சான். வா, நம்ம வீட்டுல வேற யார்கிட்டனா போய் கேட்போம். <laughs> அப்ப தெரியாதது எதுக்குடா பேசுற? பழகிடுச்சுடா. சில வார்த்தைகள்லாம் அர்த்தம் தெரியாது, ஆனா பேசுவோம்ல. இப்போ சும்மா சும்மா சும்மான்னு பேசணும். அந்த சும்மாக்கு என்ன அர்த்தம் சொல்லு? சும்மாக்கு என்ன அர்த்தம்? சும்மா, அவ்வளவுதான். சரியா போச்சு போ. <laughs> ஆனா மீனிங் என்ன? சும்மா தான்டா. ஏய் வேணாம்டா, இது அப்படியே லென்த்தா போகும். அதுக்கு மீனிங்கே நம்ம கண்டுபிடிக்க வேணாம். நீ வா, நம்ம போவோம், போய் சாப்பிடுவோம். <laughs> சரி வாடா.
அடே அடே அடடா, பாரு அத்தையோட மனசே மனசுதான். என்னதான் நான் மீன் துண்டை ஏற்கனவே திருடி தின்னாலும் எனக்குன்னு அழகா பெரிய மீன் துண்டு வச்சிருக்கிறாங்க. என் அத்தை எப்பவுமே கிரேட்டு. ஏய், அதை வேற திருடி தின்னியாடா? ஆமா டேடி, தட்டோடு தூக்கின்னு போயிட்டோம். நானும் மணியும் தான் சாப்பிட்டோம். ஏற்கனவே ரெண்டு ரெண்டு பீஸும் சாப்பிட்டோம் தெரியுமா? அப்படியே மசாலா வறுத்துக்கிட்டு இருந்தாங்களா, வாசனை தாங்க முடியல. வாசனை அப்படியே மூக்கு வழியா போயிட்டு வயிற்றுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி மோட்டர் ஓடுற சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் தட்டோட தூக்கிட்டு போயிட்டோம். என்னென்ன பேசுறான் பாருங்களேன் இவன். அவன் அப்படித்தான்டா, சோறு விஷயத்துல மான அவமானம்லாம் பார்க்கவே மாட்டான். அது என்னமோ சரிதான்ப்பா, ராகுல் மாதிரி இருந்துட்டா லைஃப் ரொம்ப ஜாலியா இருக்கும். என்னப்பா ஒரு மாதிரி பேசுற, அப்ப நீ ஜாலியா இல்லையா லைஃப்ல? ஐயோ, நான் அப்படி சொல்ல வரலப்பா, அவன மாதிரி டேக் it ஈஸின்னு எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும்னு சொன்னேன். அப்படி சொல்ல வரியா நீ? சரி சரி, உனக்கு எந்த குறையும் இல்லையா? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? எனக்கு என்னப்பா பிரச்சனை இருக்க போகுது? என்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிறீங்க. இங்க பாருங்க, என் லைஃப்லயே இந்த அளவுக்கு நான்வெஜ் நான் உட்காந்து சாப்பிட்டதே இல்லை. எவ்வளவு போட்டு வச்சிருக்கீங்க பாருங்க என் தட்டுல. ப்ரோ ப்ரோ பதட்டப்படாதீங்க ப்ரோ, அது தட்டு இல்ல, வாழை இலை. ஆமாம்மா, வாழை இலை தான். டேய், என்னடா ஒரு மாதிரியாவே பேசினுக்கிறீங்க? என்னைய கேட்டீங்க, நான் என்ன ஒரு மாதிரி பேசுறேன்? நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கேன். டேய் மாடு, மிரட்டாதடா உன்னை. நான் எங்கடா மிரட்டுறேன்? ஒரு மாதிரியாவே பேசின்னு இருக்கிறான். என்னத்துக்குடா உளறின்னு இருக்கிற? அது வாழை இலைன்னு தெரியாதா உனக்கு? தட்டுங்கிற. அது ஏதோ தெரியாம சொல்லிட்டேனே, விடுங்களேன். <laughs> தெரியாம சொல்லிட்டியாப்பா? சரி சரி, நான் கூட எங்க உனக்கு இந்த சாப்பாடெல்லாம் பிடிக்கலையோன்னு நினைச்சிட்டேன். ஐயோ சிரிக்கிறாரு. டேய் அமைதியா இருடா. இங்க பாருப்பா மனோ, நீ கொஞ்ச நாள் மட்டும் இதெல்லாம் சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னா கூடிய விரைவில் உன் அம்மா உனக்கு நார்த் இந்தியன் டிஷ் எல்லாம் கத்துக்கிட்டு செஞ்சு கொடுப்பா. அதுக்கப்புறம் ஃபுல்லா வீட்டுல நார்த் இந்தியன் டிஷ்ஷாவே மாத்திக்கலாம், சரியா? நான் எதுவுமே சொல்லலையேப்பா, எனக்கு இந்த சாப்பாடே பிடிச்சிருக்கு, நான் இதையே சாப்பிட்டுக்கிறேன். உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு அது தெரிஞ்சிருக்குமே. நீ ரொம்ப கஷ்டப்பட்டு தான்டா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க இதெல்லாம். இதே உன் அம்மா சப்பாத்தி செஞ்சு கொடுத்தா அப்படியே பல்லு இழிச்சுக்கிட்டு சாப்பிடுவேன். எனக்கு தெரியாதா உன்னை பத்தியே? சோ மர்றா நீ வேற. <laughs> இதெல்லாம் வேற நடக்குதா? ஆமாண்டா, இவன் முன்னாடி அப்படியே நீ பெருசா தடல் புடலா விருந்து ரெடி பண்ணி கூட அவன் அதை பெருசா கண்டுக்க மாட்டான். அதே ரெண்டு சப்பாத்தி சுட்டு கூட உட்காந்து பொறுமையா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டே இருந்துப்பான். சைட் டிஷ் கூட கேட்க மாட்டான்டா. <laughs> ஷில்பா மாதிரியே தான்டா இருக்கிறான் இவனும். ரெண்டு பேருக்கும் பானிபூரி தானே பூர்வீகம், அதனாலதான் இப்படி இருக்கிறாங்க போல. <laughs> அழகா சிரிக்கிறான் பாரு என் புள்ள.
ராகுல மாமா.
யாரா அது? என் குட்டி டார்லிங் மாமா. அங்க பாருங்க எவ்வளவு அழகா வருது. வாடி சொல்ல குட்டியா, அழகா நடந்து வருது பாரு பிரியா பொண்ணு. ஆனா என்னத்துக்கிட்ட கையில முட்டையை எடுத்துன்னு வருது? முட்டையாலேயே ராகுல் அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். <laughs> சரி சரி, பாப்போம் பாப்போம்.
ராகுல மாமா.
ஐய், என் செல்லக்குட்டி முட்டை எடுத்துட்டு வந்திருக்குதே. வாடி செல்ல வா, இங்க வா, இங்க வா, மாமா கிட்ட ஓடியா.
இந்தா மாமா, முட்டை சாப்பிடு.
பாடுற அந்த பொண்ணு ராகுல் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்குது, முட்டை எடுத்துட்டு வந்து கொடுக்குது பாடுறா. அதானே. தேங்க்யூடி என் தங்க பொட்டியா, என் செல்ல குட்டி, thank you.
சரி மாமா, நம்ம ஏற்கனவே டீல் பேசின மாதிரி நான் உனக்கு முட்டை கொடுத்துட்டேன். அதே மாதிரி நீ எனக்கு சாக்கி வாங்கி தரணும், சரியா?
வாங்கி தரேன்டி. எதுக்குடி நம்ம ரெண்டு பேருக்குள்ள போட்டு டீல் இப்படி ஊர் எறிய கத்துற?
சரிடா மாமா, நான் கத்தல. ஆனா எனக்கு சாக்கி வாங்கி கொடுத்துருன்னா நீ மட்டும் எனக்கு வாங்கி தரலன்னு வையி, எல்லார்கிட்டயும் போய் சொல்லுவேன்.
அதான் ஏற்கனவே கத்திட்டியா, அப்புறம் என்ன கிட்ட வந்து வேற சொல்றேன், எல்லாருக்கும் கேட்டிருக்கோம். சரி சரி, நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், போ.
சரிடா மாமா, நீ சாப்பிடுன்னா. சாப்பிட்டு முடிச்சிட்டு கடைக்கு கூட்டின்னு போனேன் என்னன்னா, நீ தூங்குனேன்னு வையி, வந்து உன் மூக்க கடிச்சிடுவேன்.
ஏய், எப்படி மிரட்டிட்டு போது பராதியா? ஏய், சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் தூங்கணும், சாயங்காலம் தான் சாக்லேட்லாம் வாங்கி தருவேன்.
ஆஹா, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். சரியா, முட்டையை கொடு, நீ எனக்கு சாக்லேட் நீ வாங்கி தர தேவையில்ல.
பாரு அந்த விஷப்பூச்சியா. சரி சரி, சாக்லேட் வாங்கி தரேன் போ.
குட் பை டா மாமா நீ. சரி, நான் போய் பிரியாணி சாப்பிட்டு வரேன். நீ ரெடியா இரு, நம்ம கடைக்கு போலாம்.
சரிடி அம்மா, போலாம் போ. டேய் ராகுலே, என்னடா நடக்குதுங்க? அது ஒரு சின்ன முட்டை டீலிங். எனக்கு ஒரு முட்டையை கொடுத்தீங்கன்னா உனக்கு நான் சாக்லேட் வாங்கி தருவேன்னு சொன்னேன். அதான் எத்தனை வந்து குடுத்துட்டு போகுது. குழந்தை சாப்பிட இருந்த முட்டையிலேயேடா டீலிங் போடுவேன் நீனு. ஐயோ கடவுளே. டேய் பது, ஏன்டா உன் புள்ள இப்படி இருக்கிறான்? அங்கங்க குழந்தைங்களை நிப்பாட்டி, இங்க பாரு மாமாக்கு ஒரு முத்தம் கொடு, அப்பதான் உனக்கு சாக்லேட் வாங்கி தருவேன்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் நீ முட்டையை கொடுத்தாதான் உனக்கு நான் சாக்லேட் வாங்கி தருவேன்னு சொல்லிடுறான். என்னடா புள்ளைய பெத்து வச்சிருக்கிற நீ? தெரியாம பெத்து தொலைச்சிட்டேன்டா, மன்னிச்சு விட்டுரு. யாரு என்ன வேணாலும் பேசிக்கங்க, ஒரு எக்ஸ்ட்ரா முட்டை கிடைக்குதுன்னா ராகுல் எவ்வளவு கீழே இறங்கி வேலை செய்வான். கடவுளே, உன்னெல்லாம் பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களாடா? பாத்தீங்களாப்பா, எந்த கவலையும் இல்லாம இருக்கிறான். இதனால தான் சொன்னேன், இவனை மாதிரி இருந்துட்டா லைஃப் ஜாலியா இருக்குன்னு. இவனை மாதிரி மட்டும் இல்ல, மணி மாதிரி இருந்துட்டாலும் லைஃப் ரொம்ப ஜாலியா இருக்கும். சரியாதான்ப்பா சொல்றேன், ஒத்துக்கிறேன்.